வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் லலிதா பேசுகிறேன். இன்றைக்கி உங்கள் எல்லாத்துட்டையும் ஒரு கொஸ்டின் பண்ணலாம்னு நினைக்கிறேன். நான் பேச போகிற டாபிக் உங்களுக்கு ஒருவேளை மோட்டிவேஷனாக இருக்கலாம், அவேர்னஸாக இருக்கலாம், ஒருவேளை உங்களுக்கு பிடிக்காமலே இருந்திருக்கலாம் இருக்கலாம். பிடிச்சிருந்ததுன்னா கண்டினியூவாக வாங்க, ரன் பண்ணி வாங்க. பிடிக்கலை அப்படின்னு சொன்னால் ஸ்கிப் பண்ணிடுங்க. நெகட்டிவான கமெண்ட்ஸ் உங்கள்கிட்ட நான் எதிர்பார்க்கல. நல்ல ப்ரொடக்ஷன் கொடுக்கக்கூடிய கமெண்ட்ஸை நான் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கேன். உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருந்தது, இப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தது அப்படின்னு சொன்னால் மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தகுந்த சன்மானங்கள் வீடியோவிலேருந்து பார்த்து Giveaway உண்டு. பேச போகிற டாபிக் என்னென்னா அவரவருடைய வாழ்க்கையை குறித்து தான். அதாவது நிறைய பேர் வளர்ந்து குழந்தை பருவத்திலேருந்து வளர்ந்து வரும்பொழுது நிறைய எதிர்பார்ப்புகளோடு வளருவோம். நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். பத்து வயசுக்கு மேலே நம்மளோட எதிர்பார்ப்புகள் கூடிக்கிட்டே போகும். பன்னெண்டு வயசில் அது ஒரு ஒரு எதிர்பார்ப்பு, பதிமூணு வயசில், பத்து வயசுக்கு அங்கிட்டு அஞ்சு, இப்போ அந்த நாட்களில் என்னோட என்னோட வயசாக இருக்கும் போதெல்லாம் பத்து வயதிற்கு மேலே பத்து வயதிற்கு மேலே எதிர்பார்ப்புகள் தொடங்க ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மூணு வயசு நாலு வயசுல எதிர்பார்த்துடுறாங்க. இப்போ பாருங்கள், ஒரு குட்டி பையன் என்னோட பேரை வந்து அவங்க பாட்டி வீட்டிலேருந்து வரும்பொழுது லீவுக்கு வரும்போது என்கிட்ட கேட்பான். இந்த லீவில் வந்தான், கடந்த ரெண்டு நாளுக்கு முன்னால் லீவில் வந்தான். என்ன எதிர்பார்ப்போடு வந்தான்னா, ஆச்சி எனக்கு வந்து கார் வேணும் அப்படின்னு. அப்போ அந்த கார் வேணும் அப்படிங்கிறத அவன் ஒரு லீவுக்கு, பொங்கல் லீவுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு மாதமாக திங்க் பண்ணியிருக்கான். இப்போ வரும்பொழுது நம் அவனோட எதிர்பார்ப்பு அப்படி இருந்திருக்கு. அதுக்குள்ளே அவன் உலகத்தில் எந்த கார் வேணும், ஓட்டுற கார் தானே ஆச்சி வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு. இல்லை ஆச்சி, நீ போகிற மாதிரி பெரிய கார் வேணும், நான் ஓட்டிகிட்டு போவேன், நீ உட்காரு அப்படின்னா. அது எப்படி தம்பி நீ ஓட்ட முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஆச்சி நான் யூடியூப்பில் பார்த்தேன் ஆச்சி, பெரிய கார் பேபிஸ் உட்காந்து ஓட்டுறாங்க. அப்போ அவனுக்கு ஏற்ற ஒரு எட்டாயிரம் பத்தாயிரம் ரூபாய்க்கு அப்போமே எதிர்பார்ப்பு தொடங்கிட்டு. அது மாதிரி தான் வாழ்க்கையில் ஒவ்வொரு வயதும் கூடும் பொழுது எதிர்பார்ப்பு கொஞ்சம் வீடியோ லென்த்தாக இருக்கும், பட் நீங்கள் கேட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதில் நல்ல கமெண்ட்ஸுக்கு நான் கிஃப்ட் கொடுப்பேன். வாழ்க்கையில் நமக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எதிர்பார்ப்புகள் கூடிக்கிட்டே போகும். ஒரு ஒரு பதினஞ்சு வயசு பதினாறு வயசு ஆகும்போது படிப்பை குறித்த எதிர்பார்ப்பு, பைக்கு வண்டி ஓட்டணும், ஒரு லேடியாக இருந்தால் ஒரு ஸ்கூட்டி வாங்கணும், பைக் வாங்கணும், ஒரு பையனாக இருந்தால் ஒரு பைக் வாங்கணும், நல்ல ஒரு எதிர்காலம் வேணும். அந்த வயதுலேருந்தே ஆரம்பிச்சிடும். நம்ம லவ் பண்ணால் நல்ல இந்த மனைவியை தான் நம்ம கட்டணும், க இந்த மாணவனை தான், இந்த க காதலத்தை தான் கட்டணும், என்னோடய வாழ்க்கை இப்படி தான் இருக்கணும், என்னுடைய கணவர் இப்படி இருக்கணும், என்னுடைய மனைவி இப்படி இருக்கணும், நான் இந்த படிப்பு படிக்கணும், நான் இந்த வேலைக்கு போகணும், இந்த வாழ்க்கை எனக்கு அமையணும், என்னுடைய வீடு இப்படி இருக்கணும், நான் கல்யாணம் முடிச்சு போகும்போது என்னோடய மாமனார் மாமியார் வீட்டில் ஒத்தைக்கு ஒரு பையனாக இருக்கணும், ஒரு நாத்தனார் இருக்கணும், ஒரு கொழுந்தனார் இருக்கணும், இப்படிங்கிற பல கனவுகள் நம்ம வாழ்க்கையில் உண்டாகும். எல்லாருக்கும் உண்டாகும் பலவிதமான கனவுகள். ஏன்னா கனவுக்கு அந்த குதிரை இருக்குது பார்த்தீங்களா, அந்த குதிரையை கண்ட்ரோலே பண்ண முடியாது. நம்மளுடைய நினை நினைவுகளல்ல கனவின் குதிரைகளை கண்ட்ரோல் பண்ண முடியாதபடிக்கு அது அவுத்து விட்ட கழுத மாதிரி குதிரை ஓடும். நம்மளுடைய கனவு, அதாவது எதிர்பார்ப்பு, என்னுடைய வாழ்க்கையில் இப்படி இருக்கணும், என்னுடைய வாழ்க்கையில் இப்படி இருக்கணும், என்னோட மாப்பிள்ளையை நான் பார்க்கும் பொழுது இந்த க சட்டை போட்டிருக்கணும், என்னுடைய மனைவியை நான் போய் பொண்ணும் பார்க்க போகும்போது அவள் இப்படி இருக்கணும், அவளுக்கு லாங் ஹேர் இருக்கணும், ஷார்ட் ஹேர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான எதிர்பார்ப்புகளோடு தான் நம்ம வாழ்க்கையை தொடங்குவோம். எதிர்பார்ப்புகள் எத்தனை பேருக்கு அமைஞ்சிருக்கும்னு நீங்கள் நினைக்கிங்க? சொல்லுங்க பார்ப்போம். எதிர்பார்ப்புகள் எத்தனை பேருக்கு அமைஞ்சிருக்கும்னு நான் சொல்லட்டுமா? தொண்ணூறு பர்சன்டேஜ் பேருக்கு அமைஞ்சிருக்கவே அமைஞ்சிருக்காது. தொண்ணூறு பர்சன்டேஜ். ஏன்னா நான் வந்து நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் அமைஞ்சிருக்காதுன்னு சொன்னால் அதை சொல்கிறதுக்கு பத்து பேர் இருப்பாங்க. பத்து பர்சன்டேஜ் பேருக்கு அமைஞ்சிருக்கும். தொண்ணூறு பர்சன்டேஜ் பேருக்கு நினைத்தபடியான வாழ்க்கை அமையவே அமையாது. அப்போ என்ன நடக்கும்? அப்போந்தான் போராட்டம் நடக்கும். கெமிஸ்ட்ரி எடுக்கணும்னு நினச்சிருப்பாங்க, வீட்டில் கொண்டு போய் இங்கிலீஷ் நீ நல்லா பேசுகிற, இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே போ, மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே போ, நீ சிஏ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸோட நம்மளோட எதிர்பார்ப்புகளுக்குள்ளே பேரண்ட்ஸ் நுழைஞ்சிருவாங்க, வாழ்க்கைக்குள்ளே நுழைஞ்சிருவாங்க. எல்லாமே இது எல்லாமே கொலாப்ஸ் ஆயிரும். நம்மளுடைய நினைவுகள், நம்ம ஆசைப்பட்ட எந்த காரியமும் என்றைக்குமே நடக்கவே நடக்காது. ஒரு வேளை நடந்துட்டுன்னு நம்ம என்ன சொல்லுவோம், அப்பாட நான் நினச்சேன் நினச்சது நடந்துருச்சு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் பெர்ஃபெக்டாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜும் நடந்திருக்காது. நீங்கள் உ உங்களுடைய உள் மனதின் ஆழ ஆழத்தில் நீங்கள் கேட்டு பாருங்கள், உங்களுக்கு நடந்ததான்னு. எனக்கு கேட்டால் நடக்கு நடக்கலைன்னு தான் சொல்லுவேன். ஆனால் போராட்டம் ஆரம்பிக்க பார்த்தீங்களா, எங்கே அந்த போராட்டம் ஆரம்பிக்கும் அந்த இடத்துல நில்லுங்க, அதை கவனிங்க. ஏன் என் வாழ்க்கையில் நான் நினச்சது நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு எதிர்நீச்சல் நீங்கள் போட ஆரம்பிச்சிங்கன்னா, எப்போவுமே இப்போது போக்குப்படி போயிட்டோம் அப்படின்னா பிரச்சனை கிடையாது. எதிராக வர்றோம் அப்படின்னா எல் இப்போ இப்போ வந்து ஒரு ஹைவேல போய்கிட்டு இருக்கோம், எல்லாம் இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் போட்டு போய்கிட்டு இருக்காங்க, ரைட் சைடில் ஆட்கள் வந்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ லெஃப்டில் போகும்போது எதுக்கு ரைட்டில் இந்த ரூட்டு வழியாக போகணுங்கிறவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்கும். இவங்களும் போராடுவாங்க, அவங்களும் போராடுவாங்க. அது மாதிரி தான் நம்ம எதிர்நீச்சல் போட்டு நான் நினச்சதை அடையணும் அப்படின்னு ஒரு நினைவு வந்து போராடும் பொழுது தான் வாழ்க்கை வந்து வெறுப்பாயிருது. அதுக்கு அடுத்து சூசைட், இல்லைன்னா வீட்டுக்குள்ளே சமாதானம் கெடுதல். இதெல்லாம் வராமல் இருக்கணும்னா உங்கள் வாழ்க்கையில் நினைத்தது நடக்கலையா, அப்போ நீங்கள் ஸ்டாப் பண்ணுங்க, உங்களை அமைதல் படுத்துங்க. அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? நீங்கள் யார், உங்கள்கிட்ட என்ன திறமை இருக்குது, உங்களால் என்ன சாதிக்க முடியும். இப்போ உங்களுக்கு அமைஞ்சதை எல்லாத்தையும் நீங்கள் என்ன செஞ்சிருங்க, அமைதியாயிருங்க. உங்களுக்கு அமைஞ்சதோடு சேர்ந்து நீங்கள் போராடினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய சமாதானம் கெட்டு போயிடும், உங்களுடைய சந்தோஷம் இல்லாமலே போயிடும்.
உங்களுக்கு நினச்ச முதலாவது நினச்ச வாழ்க்கை அமையலை அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் போராடக்கூடாது. நீங்கள் என்ன செய்யணும்? உங்கள்கிட்ட என்ன திறமை இருக்குது, உங்களால் என்ன சாதிக்க முடியும், உங்களை வந்து யாராலுமே தடுக்க முடியாது. உங்களோட இன்னர் ஹார்ட்டில் நீங்கள் செய்ய வேண்டும். இப்போ நீங்கள் இன்னைக்கு ஒரு ஒரு மாதிரி சேலை கட்டணும், இந்த மாதிரி ச ஹேர் ஸ்டைல் பண்ணணும், அதை யாராலையுமே தடுக்க முடியாது. நீங்கள் தலையை சீவலாம், இந்த கலர் சாரி கட்டலாம், இந்த கலர் சாரி. ஆகையினால உங்களால் சாதிக்க முடிஞ்சதை உங்களால் சாதிக்க முடிஞ்சதை நீங்கள் சாதிக்கலாம். நீங்கள் சொல்லலாம், அதுக்குமே வீட்டில் வந்து கண்டிஷன் பண்ணுறாங்களே, அதை செய்ய விட மாட்டாங்களே, அதுக்கு என்ன கண் எப்போ கண்டிஷன் போடுவாங்கன்னா, நீங்கள் இளம் வயதாக இருக்கும்போது இவன் என்ன நினைப்பாங்க, இவன் உலகத்துக்குள்ளே போயிட்டு இவன் உலகத்துக்குள்ளே போயிட்டு அடிபட்டுருவானோ அடிபட்டுருவாளோ, பிரச்சனை வந்துருமோ, அதுக்கு வரைக்கும் நீங்கள் காத்திருக்கணும். நீங்கள் ஒரு மெச்சூரிட்டி வர்ற வரைக்கும் காத்திருக்கணும். அது வரைக்கும் உங்களால் எப்படி சாதிக்க முடியும், என்னெல்லாம் செய்ய முடியும், யா யாருக்கும் பங்கம் விளைவிக்காதபடிக்கு நீங்கள் என்ன சாதிச்சிருவீங்க, உங்களுடைய சந்தோஷம் எப்படி இருந்துக்கிட்டா சந்தோஷம் வரும். என்னோடய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் ரொம்ப சட்டக்காரி, நான் ரொம்ப ஜாலியான பர்சன், ரொம்ப சிரிப்பேன். அந்த இடத்துல இருந்தால் ரொம்ப சிரிப்பு நடக்கும். எனக்கு ஒரு தங்கை உண்டு, எனக்கு கீழே ரெண்டு தங்கச்சி உண்டு. எங்கள் அம்மா அப்பாவுக்கு வந்து ஏழு பிள்ளைங்க. ஏழில் ஏழு எட்டு பிள்ளைங்க எட்டு பிள்ளைங்க ஏழு பொம்பளை பிள்ளை, ஒரு ஆம்பளை பையன். தம்பி சீக்கிரமாகவே நைன்த்து படிக்கும்போது இறந்து போயிட்டார். என்னுடைய தங்கை ரெண்டு பேர். அதில் எனக்கு அடுத்த தங்கைக்கும் எனக்கும் ஒரு வயது வித்தியாசம். நாங்கள் ரெண்டு பேரும், நான் நினைப்பேன், இப்பவும் நினைப்பேன், இப்போ என்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்குன்னா நான் அந்த நாட்களில் வாழ்ந்த சின்ன பருவத்தில் நான் நடந்துக்கிட்ட ஒவ்வொரு காரியங்களையும் யோசித்து பார்த்து என் என் மனதை சந்தோஷப்படுத்திக்கிடுவேன். நினைத்த மாதிரியான சில சம்பவங்கள், கசப்பான சம்பவங்கள் என் வாழ்க்கையில் இருக்குது. பிள்ளைங்களால் கசப்பு, புருஷனால் கசப்பு, தொழிலில் கசப்பு அப்படின்னு சொல்லி வரும்பொழுது நான் சேர் போட்டு உட்காந்து, நான் சின்ன பருவத்தில் எந்த ஸ்கூலில் படித்தேன், அந்த சார்கிட்ட பேசினது, ஸ்கூல் வாட்ச்மேன்ட்ட விளையாண்டது, நானும் என் தங்கச்சியும் கோயில்களில் போய் சேட்டை பண்ணது, இதெல்லாம் என் மனதில் ரெண்டாவது தடவை கொண்டு வந்து சந்தோஷப்பட்டுக்கிடுவேன். அப்போ வந்து என்னென்னா, நம்மளுடைய துக்கங்கள், நம்மளுடைய குறைவுகள் எல்லாமே நீங்கிடும். அது மாதிரி உங்களை நான் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையின் முற்பகுதியிலோ பிற்பகுதியிலோ நடந்த சம்பவங்கள் உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கலாம். உங்களுக்கு அமையாத ஒரு வாழ்க்கை நினைவுகளை நீங்கள் வர கொண்டு வரும் பொழுது உங்களுக்கு சந்தோஷமான நினைவுகளை நீங்கள் கொண்டுட்டு வாங்க. அந்த நினைவுகளை கொண்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். அப்போ வீட்டிலேயே நினைப்பாங்க, பிள்ளைங்களானாலும் சரி, புருஷனானாலும் சரி, இப்போ மனைவியானாலும் சரி, பிள்ளைங்களானாலும் சரி, என்ன நினைப்பாங்க, என்ன சூழ்நிலை வேறு மாதிரி இருந்தாலும் இவன் இவ பாட்டுக்கு சந்தோஷமாக இருக்காளே, இவன் இவன் பாட்டுக்கு சந்தோஷமாக இருக்கானே. காரணம் வந்து நம்மளுடைய பழைய நினைவுகளுடைய சந்தோஷத்தை நம்ம வெளியில் எடுத்து விடும் போது அது நமக்கு வயதை கூட்டி கொடுக்கும், சந்தோஷத்தை கூட்டி கொடுக்கும், நம்மளுடைய அணுகுமுறையை கூட்டி கொடுக்கும். நம்ம இன்னைக்கு வந்து பாருங்கள், நான் என்னோட என்னை பொறுத்த வரைக்கும் நான் சமையல் செய்யணும் நான் சமையல் செய்யணும் எனக்கு ஹெல்ப் பண்ண யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சமயத்தில் அப்படியே உட்காந்துருந்தானோ பழைய நினைவுகளை நினச்சி பார்ப்பேன். நடந்த சம்போ சந்தோஷமான ஸ்கூல் படிக்கும் பொழுது, டென்த்து படிக்கும் பொழுது ஃப்ரெண்ட்ஸுகள் இதெல்லாம் சந்தோஷப்படுத்தணும்னு உடல் உற்சாகம் அடைஞ்சிரும், மனது உற்சாகம் அடைஞ்சிரும். கிச்சனில் போய் ஒரு நாலஞ்சு வெரைட்டிஸ் செஞ்சு வச்சுருவேன். பிள்ளைங்களே சொல்லுவாங்க, எம்மா ஒன்று செஞ்சால் போதாதா, இவ்வளோ செஞ்சுருக்கீங்க. அந்த குயிக்கான நேரத்தில் அவ்வளோத்தையும் செஞ்சு முடிச்சிருவேன். அந்த குயிக்கான நேரத்தில் அந்த பிஸ்னஸை முடிச்சிருவேன், பார்த்த டாபிக் பேசி முடிச்சிருவேன். அப்போ இதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது எதை எப்படி உண்டாக்கணும்னா இதெல்லாம் நம்ம கையில் தான் இருக்குது. தோல்வி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உட்காந்துட்டோம்னா துவண்டு போயிடுவோம். தோல்வியை வந்து வெற்றி காண வைக்கிறது நம்மகிட்ட தான் இருக்குது. என் வாழ்க்கை இப்படி நினச்ச வாழ்க்கை நடக்காமல் போயிட்டே, என் நான் எவ்வளோ போல்டான லேடி, எவ்வளோ போல்டான மேன், இப்படி ஆயிட்டே அப்படின்னு நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. நீங்கள் நினச்ச கணவன், நீங்கள் நினச்ச மனைவி உங்களுக்கு கிடைக்கல அப்படின்ட்டு நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. ஐயோ என்னோடய ரிலேஷன்ஸ் எல்லாம் நான் இவளுக்காண்டி விட வேண்டியது இருக்குது, இவனுக்காண்டி, இந்த கணவருக்காண்டி விட வேண்டியது இருக்குது, இந்த பிள்ளைங்களுடைய காரியங்களுக்காண்டி நான் அவமானப்பட, அதெல்லாமே நீங்கள் எடுத்துக்கிடவே எடுத்துக்கிடாதீங்க. நீங்கள் சந்தோஷமாக இருங்க. உங்கள் வீட்டில் நடக்கிற தப்பிதங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை உங்களால் ஈஸியாக கரெக்ட் பண்ண முடியும். இதை தொடர்ந்து அடுத்தடுத்து நான் உங்கள்கிட்ட இந்த டாப்பிக்குகளை பற்றி பேசுகிறேன். நிறையா மேட்ருகள் இருக்குது. நீங்கள் வந்து என்னன்னு கேட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், உங்களுடைய வாழ்க்கையில் இப்படி சம்பவங்கள் இருந்தது அப்படின்னா, இருக்குது மேடம், நான் இப்படிலாம் இருந்தேன், இப்படி ஆயிருக்கேன் அப்படின்னா உங்களுடைய கமெண்ட்டில் தெரிவிங்க. நல்ல கமெண்ட்டுகளுக்கு மார்ச் மாதம் மார்ச் மாதம் பத்தாம் தேதி கிவ்அவேக்குரிய ரிசல்ட் கொடுப்பேன். பத்தாம் தேதி வரைக்கும் கமெண்ட்டுகளுக்கு, நல்ல கமெண்ட்டுகளுக்கு நான் தெரிந்தெடுத்து வைத்து ஒரு ஐந்து பேருக்கு கிவ்அவே கொடுக்கலாம், பரிசு கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். நல்லா கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், சப்ஸ்கிரைப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் வர பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரியான உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு நீங்கள் மெசேஜை, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சேனலை பற்றி தானே அறிமுகம், சப்போர்ட், உங்களுடைய சப்போர்ட்டுகள் எனக்கு வேணும். வாழ்க்கை என்பது கடினம் கிடையாது, ஈஸியாக வாழலாம். அதற்குரிய வழியை உங்களுக்கு நானும் கற்றுக் கொடுக்கிறேன். நன்றி, வணக்கம்.